நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகா செல்வ வளம் நமக்கு கிடைக்கணும், பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, பணத்தடை இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி பணத்தடைகள் நீங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மாங்காட்டில் இருக்கக்கூடிய சுவாமிகள் அமைச்சிருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணகாளி பீடத்துக்கு நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வர முடியலனாலும் நம்மளால முடிஞ்ச வெள்ளிக்கிழமை வந்து இங்கே ரொம்ப அழகா பண்ணக்கூடிய ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ மகாமேரு மகாலட்சுமி, ஸ்ரீ மகாலட்சுமியை வச்சு பண்ணக்கூடிய அந்த பூஜையில கலந்துக்கிட்டு நம்மளுடைய பணத்தடை செல்வத்தடையை நீக்கி செல்வ செழிப்போடு வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஸ்தலத்திலிருந்து தான் இன்னைக்கு இந்த பதிவை கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள் தான்.
சாமி, இன்றைய கேள்வி, ஒவ்வொரு மனுஷனும் பிறப்பெடுத்து மறுஜென்மம் அப்படின்னு இருக்கு அப்படின்னு நம்ம வேத சாஸ்திரம் சொல்லுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்படிப்பட்ட மறுஜென்மத்துல ஒரு சில பேர் வந்து நாய்களா பிறக்கிறாங்க. இப்ப நம்ம நாயெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட நாயா பிறப்பெடுப்பதற்கான காரணம் என்ன? அது எத்தனாவது பிறவியா இருக்கும்?
ரொம்ப சூட்சமான கேள்வி இது. பிறப்புகள் அடிப்படையில் பூர்வ ஜென்ம நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான கேள்வி, மறுபிறப்பு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான கேள்வி. இதையும் நம்ம முடிந்த அளவுக்கு ஆழமாக பார்க்கலாம்.
நிச்சயமா.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். மனிதனாய் வாழ்ந்து மாண்ட பின்பு மறுபிறவி ஒன்று இருந்தால் எத்தனையோ வடிவத்தில் பிறக்கிறாங்க. மனுஷனாகவே பிறக்கலாம், மற்ற புழு பூச்சியாக பிறக்கலாம், மிருகங்களாக பிறக்கலாம், பசுவாக பிறக்கலாம். ஆனால் இன்றைய கேள்வி, நாயா வடிவெடுக்கிறாங்களே, நாயா பிறப்பெடுக்கிறாங்களே, அது ஏன்? ஒரு சூட்சமான கேள்வி, ஒரு புதுமையான கேள்வி கூட இது. ஏன் மனுஷனாக பிறந்து மனுஷனாக தானே வளரணும், அடுத்து பிறவி எடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் நான் மனுஷனாகவே பிறக்கலாமே அப்படின்னா, நாம் செய்த நற்செயல்கள் தீய செயல்களை பொறுத்து அந்த பிறவி அமையுது. நம்முடைய வரவு செலவுகளுக்கு தகுந்த மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்த தொழில் தொழிற்சாலைலாம் பார்த்தீங்கன்னா வரவு செலவுகள் கிராஃபிக் போட்டு காட்டுவாங்க, ஒரு வரைபடம் மாதிரி. போன வருஷம் வரவு, இந்த வருஷம் செலவு, இந்த அளவுக்கு உயர்ந்தது. அப்படி நம்முடைய செயல்கள் ஒரு கிராஃபாக வரையப்படுது. சயின்ஸ் அப்படின்றவன் இதெல்லாம் சாஸ்திரத்திலே இருக்குது. இந்த கிராஃப்ஸ்ன்ற வரைபடம் தான் நமக்கான பிறப்புக்கான டிராயிங்காக மாறுது. வரைபடணும் இல்லையா? எப்படி வீடு கட்டினா ஒரு ப்ளூ பிரிண்ட்டு போட்டு இந்த இது பிரகாரம் இந்த அறை இங்கே இருக்கணும், இது இப்படி இருக்கணும், இந்த வடிவம் இப்படி இருக்கணும், இந்த வளைவு எப்படி வரணும், இந்த பக்கம் நம்ம வளை டிசைன் பண்ணுறோம் இல்லையா? அது போல தான் நம்ம செய்யக்கூடிய செயல்களால் அந்த கிராஃபிக் வரையப்படுது. அந்த கிராஃபிக் என்ன வளை வடிவமாக இருக்கோ அதற்கான பிறப்பு எடுக்கிறோம்.
அப்போது நல்ல செயல்களே செய்யும்போது மனித பிறவிக்கான வடிவம் கிடைக்குது. தீய செயல்கள் செய்யும்போது ஒரு கோபமாக ஒரு மிருகமாக பிறக்கிறோம், நாய கரடியாக பிறக்கிறோம், சிங்கமாக பிறக்கிறோம், புலியாக பிறக்கிறோம், சாந்தமான பசுவாக பிறக்கிறோம்னா நம்முடைய செயல்களுடைய கிராஃபிக் வடிவம் தான், அந்த வரைபடம் தான் நமக்கு பிறப்பை கொடுக்குது. அந்த பிறப்புக்கான வடிவம் தான் அடுத்த பிறவி நமக்கு கிடைக்கிறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. இது நம்முடைய கற்பனையான விஷயம் இல்லை. சரி, நாய் அப்படின்னா இந்த நாய்க்கான செயல்கள் இந்த மாதிரி வடிவத்தில் நாய் எப்படி வருதுன்னா, ஈனப்பிறவி, பிறவியிலே ஈனப்பிறவி, நல்ல பிறவி, நன்றியுள்ள நாய் என்ற உண்மை, நன்றியுள்ள நாய் உண்மை. ஆனால் நம்ம ப பண்டிதர்கள், ஞானிகள், ப நாயன்மார்கள் இப்படிலாம் பெரியவங்களாம் பாடுறாங்கல்ல, அப்போது பிறவியிலே கீழான பிறவின்னா நாய், நாய் பிறவினாங்க. நாயாக பிறந்தாலும் அந்த நாயின்னு சொல்லுவாங்க. நாயோன் சேயோன் நானும் கண்டது, என்னுடைய சண்முக மாலை நானும் எழுதியிருக்கேன், முருகனுக்காக எழுதிய நூலில். நாயேன்னா கடையேன்னு அர்த்தம். பிறவுகளிலே கடைந்த நிலை, கடைசி நிலை அந்த நாய் பிறவி. போடா நாயேன்றோம், எதுக்கு சொல்லு? ஆனால் அதுக்கு நன்றி இருக்கிறதா சொல்கிறோம். அந்த நாய் பிறவி எடுத்த பிறவியில் அதனுடைய கர்மாவை கழிக்க இந்த நேரத்தில் அது நமக்கு நன்றி உள்ளதாய் மாறுகிறது. தன்னுடைய அது புரிஞ்சுக்குது, அந்த ஆத்மா புரிஞ்சுக்கிட்டு நன்றி உள்ளதாக காவல்காரனாக இருந்து நமக்கு சேவை செய்து அதனுடைய பாவத்தை அது குறைச்சிக்குது. ஆனால் பிறப்பிலே கடைநிலை பிறப்புன்னா பெரியவங்க பாடினதை சொல்கிறேன் நான், என்னுடைய தனி ஆராய்ச்சி இல்லை. அப்படி அந்த நாய் பிறவின்றது கடைநிலை. அந்த நாயாக பிறக்கிற அளவுக்கு நீ தவறு பண்ணியிருக்கிற, நாயாக பிறக்கிற அளவுக்கு தப்பு பாவம் பண்ணியிருக்கிற, நாவா நாயாக பிறக்கிற அளவுக்கு சாபம் வாங்கியிருக்கிற அப்படின்றது அர்த்தம். ஆகையால் உன்னுடைய வடிவை விவேகானந்தர் சொல்றார், உன்னுடைய தலையெழுத்தை உன் கைகளாலே எழுதி கொள்கிறாய் என்றார். அதே போல் அடுத்த பிறவி என்றதை உன் கைகளாலே உன்னுடைய வாழ்க்கையாலே நீ வரைஞ்சிக்கிற. நீ என்ன பிறவி எடுக்கணுன்றது, அந்த பிறவிக்குள்ளே என்ன மாதிரி குணங்கள் இருக்கணும், அறிவாளியாக இருக்கணுமா, ஞானியாக இருக்கணுமா, விஞ்ஞானியாக இருக்கணுமா, மேதையாக இருக்கணுமா, அரசனாக இருக்கணுமா, ஆட்சி செய்வனாக இருக்கணுமா, பிச்சைக்காரனாக இருக்கணுமா, தொழிலதிபராக இருக்கணும்னா நீ வரைந்து கொண்ட வாழ்க்கை அது. அந்த தீர்ப்பை மட்டும்தான் இறைவன். நீ வரைந்த வாழ்க்கை அதுக்கு மார்க் போடுறதுக்கு மட்டும்தான் இறைவன், ஆசிரியர் அவர், ஆசான், குரு அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் நம்முடைய செயல்களுடைய மொத்த வடிவம்தான் மறுபிறப்பு. ஆகையால் நம்முடைய பிறப்புகள், நம்ம இந்த பிறப்பில் நம்ம என்ன மாதிரி காரியங்கள் செய்கிறோம், கடையான விஷயங்கள், கீழ்த்தரமான விஷயங்கள், சேச்சே இந்த பழுப்பு பழைக்கிறியாடா, வேற பழுப்பு பாடுறான்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி கீழ்த்தரமான பிறவி வேலைகளை செய்து தகாத வேலைகள், தகாத தர்மங்களை செய்யும்போது நமக்கு இந்த நாய்ப்பிறவி கிடைக்கிறது. அந்த நாயாக பிறந்தாலும் அது சிறிய நன்றி கடனாக இருந்து அந்த பாவத்தை அது கழிச்சிக்குது. ஆனால் மனுஷனாக பிறந்து இன்னும் பாவத்தை நம்ம வளர்த்துக்கினே போயிருக்கோம்.
ஆகவே நம்முடைய அடுத்த பிறவி, இந்த மனுஷனாக பிறக்கிறதுனா அடுத்த பிறவி எடுக்கக்கூடாதுன்னு தான் பிறக்கிறதே. அதை புரிஞ்சிக்காத நம்ம ஏதோ ஏதோ பண்ணியிருக்கோம். பணம், வாழ்க்கை, மனைவி, மக்கள், சொத்து, சுகம். மனிதனாய் பிறந்தால் முக்தி அடைவது வேறு எந்த உயிருக்கும் கிடையாது. எத்தனை கோடி ஜீவராசிகள் இருந்தாலும் முக்தி அடையிறதுக்கு முடியாது. மனிதனால் மட்டும்தான் முடியும். அந்த முக்திக்கான வழி என்னவோ, அதற்கான தர்மம் என்னவோ, அதற்கான குரு சொன்ன வழி என்னவோ, அதற்கான மந்திர ஜபம் என்னவோ, அதற்கான தவ வாழ்க்கை என்னவோ, அதற்கான ஒழுக்கம் என்னவோ, அப்படி வாழ்ந்து இறைவனின் காலத்தில், அதாவது சிவனடியார்கள் சொல்லுவாங்க சிவலோக பதவி அடைந்தார்கள், வைணவர்கள் சொல்லுவாங்க வைகுந்த பதவி அடைந்தார்கள். அந்த வைகுந்த பதவி, சொர்க்கம் என்பது கூட வேறு, நரகம் என்பது வேறு. சொர்க்கத்துக்கு போனால் நம்ம எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கோம், எவ்வளோ பணம் இருக்கோ அதெல்லாம் செலவு பண்ணிட்டு திரும்பி வந்துடணும், மறுபிறவி வந்துடணும் நாம. அதேமாதிரி நரகத்துக்கு போனாலும் எவ்வளோ பாவம் செய்யணும் அனுபவிச்சுட்டு திரும்பி மனு வேறு உருவமாக பிறந்துடுவோம். ஆனால் சிவலோகமோ வைகுந்த லோகமோ அடைந்தால் மறுபிறவி கிடையாது. இறைவனின் பால பாதத்திலே இளைப்பாறு கொண்டு இருக்கலாம். அந்த தெய்வத்தை, அலங்காரத்தை, அந்த பாதத்தின் மகிமையை ஃபுல்லாக அனு நிறைய அனுபவிச்சுட்டே இருக்கலாம். மறுபிறவி கிடையாது. அந்த மறுபிறவி இல்லாத தன்மை அடையிறதுக்கு தான் மனித பிறப்பு. ஆனால் மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுக்கணும்னா நம்ம ஏதோ தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். ரொம்ப கேவலமான தவறுகளை செய்யும்போது தான் நாயாய் பிறக்கிறோம். இதுதான் இந்த கேள்விக்கான பதில். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சாமி. நாய் அப்படின்றது தான் கடைசி பிறவி. நிறைய இந்த மாதிரியான பாவங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த சாபங்களாலும் இந்த மாதிரி நாயா பிறக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப அழகான பதிவா இருந்தது. நன்றிகள்.
நன்றி.